எப்படியா சொல்லி கொடுக்குறான்? அவன் துண்டு ஒன்றை போட்டுன்னு வாழுங்கலை சொல்லி கொடுக்குறான். நீ என்ன ஆவ?
வாழ வெட்டியா
துண்டை ஒன்று போட்டு அப்பப்போ துவச்சிக்கிறான். வரும் தாடி மீசெல்லாம் முளைச்சிட்டு இருக்குது. ஆனால் அது வந்து என்ன செய்யுது? என்ன ஆயிடுவே நீ? அவன் வர ஜிகு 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 கிரீடெல்லாம் மாட்டுங்கிறான். ஆனால் ஜிகு என்னயா என்னயா அங்கே தெரியுது? பிரச்சனை என்ன? என்னயா பிரச்சனை? கருமம் கருமம் பூச்ச உலகையா. ஒரு உயர் உள்ள சிந்தனை உள்ள ஒரு மனிதனை பார்க்கறது கஷ்டமா இருக்குது. நான் சொல்றேன், நீங்க அத்தனை பேர் என்ன ஆயிடுங்க, உயிரோட்டம் உள்ள ஒரு ஜீவனாக மாறிடுங்கய்யா.
உயிர் உள்ளனா.
உங்களை நீங்க கொண்டாடுங்க, உங்க இயல்புல நில்லுங்க. உங்களை உங்களா படைச்சதுயா கடவுள். கொஞ்சமாச்சும் நன்றி உணர்வே இல்லை. இல்லை கண்டத்துல எங்கேயா வந்து மீச இங்கே தானே வந்து, இங்கே தானே தாடி வந்தது. வயிச்சுக்கோ, உன் இஷ்டம். ஆனால் உன் விருப்பத்துல எல்லாம் இருக்கணும். எதையும் யார் விருப்பத்திலையா செய்யணும்? இதுதான் உயர்வு உள்ளது. நான் என் விருப்பத்தில் இருக்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உற்சாகமாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன், ஊக்கத்தோடு இருக்கிறேன், செல்வாக்காக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொன்ன நீ யார் தான் சார்? ஏன் வாழ சொன்னது இயற்கையேடா. வாழ்க்கையில் துன்பம், கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். யாருக்கு யார் எஜமானர்லாம்? ஸோ இந்த உலக இன்பங்கள் மீதெல்லாம் நீ பற்றுக்கொள்வானான்னு சொல்ல, எல்லா இன்பத்தையும் நீ தூய்த்துக்கோ, சந்தோஷமா இரு, நீ ஆணாகவும் பெண்ணாகவும் கொண்டாடு, மகிழ்ச்சியாயிரு. ஆனால் எல்லாருமே வாழ வந்துக்கிறாங்கன்ற நினப்பில் இரு. நீ மட்டும் வாழ வந்த மாதிரியும், உனக்கு மட்டுமே எல்லாம் சொந்த மாதிரியும், நீ நினச்சபடியே எல்லாம் இருக்கணுன்றதும் மிகப்பெரிய அபத்தம். ஆனால் தான் நான் நினைக்கிறது லூசுங்க லூஸாக தான் வாழ நினைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சும்மா வா வான்னு கூப்பிட்டா அசிங்கமாக இல்லை. ஏதோ ஒரு நல்லது நல்லது செய்யணுன்றதுக்காக ஒரு முறை கூப்பிடலாம். அது ஒன்று நம்மளை கூப்பிட்றாரு, நம்மளே மச்சு கூப்பிட்றாருன்னு திமிராயிடுச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு இருக்கா, நீ போயிட்டாலும் எனக்கு என்ன இருக்குது வாழ்க்கை இருக்குது. யாரை நம்பி நான் பிறந்தேன்? என்னை யார் யார் பிறக்க வச்சான்? அவன் எனக்கு வாழ வைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்காம விட்டுருப்பான். எனக்கான ஒன்று இல்லாமல் இந்த உலகத்தில் போயிட்டான். இருக்குதியா உனக்கானது இந்த உலகத்தில் எப்போதும் இருக்குது. உனக்கான ஒருத்தனா இருக்கிறதுனால தான் நான் இங்கே பேசிக்கிறேன். நீ நினச்சிக்காது எனக்காக நீன்னு. உனக்காக வேலைக்காரன் நான். ஒரு குருன்றவன் யாரு? உனக்காக உருவாக்கப்பட்டவன். நீ நினச்சிக்காது எனக்காக நானே உருவாக்கினா, எனக்காக நான் இல்லை, எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்றேன். ஆனால் யாருக்காக உருவாக்கப்பட்டுக்கிறேன் இங்கே நான்? உனக்காக தான். எங்கேயோ விசேஷமானவங்க நீங்கள்லாம். ஒரு வேலைக்காரனை உருவாக்கி மேலே உட்கார வச்சுக்கிறான் அந்த ஆளு. நீ நினச்சிக்கிற இவர் ரொம்ப திமிரில் மேலே உட்காந்துக்கிறார். கிடையவே கிடையாதுயா.
இதுதான் உயர்வு உள்ளது. நீ என்ன நினைக்கிற மாற்றி போடு. வேலைக்காரன் மேலே உட்காந்து பேசிக்கிறான், அவ்வளோதான். நீ என்ன நினச்சுன்னுக்கிற? உட்காந்து திமிரா பேசிக்கிறாங்க. எனக்கு இருக்கா? நான் திமிரில் பேசலை, உன் மேலே இருக்கிற அக்கறையில் பேசுகிறேன்.